ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினாலே இந்த நாளிலே காசாவை குறித்து ஒரு ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். காசா என்பது உண்மையிலேயே நல்ல அருமையான ஒரு பேர். ஸ்ட்ராங் சிட்டின்னு ஆங்கிலத்தில், அதாவது நல்ல ஒரு அரணான கோட்டையான ஒரு நகரம் என்று அதனுடைய அர்த்தம். இந்த காசா மக்கள், இந்த காசாவுடைய பூர்வீக குடிகள் வேற யாரும் கிடையாது, நம்ம நோவா தாத்தாவுடைய பையன் காமுடைய பையன் கானான் அப்படின்னு பைபிளில் வரும். ஆதியாகமம் பத்தாம் பத்தாம் அதிகாரத்தில் வரும். நோவா தாத்தாவுடைய பையன் காம், காமுடைய பையன் வந்து கானான். கானானுடைய வம்சத்தார்கள் தான் முதல்ல இந்த இந்த காசா என்கிற பட்டணத்தில் குடிபெயர்ந்து நிற்கிறார்கள். அவங்க தான் அப்போ அப்போ வந்து பலுகி பெருகுகிறார்கள். எப்படி பெருகிறாங்கன்னு சொன்னால், அது சரித்திரத்தில் கிமு ரெண்டாயிரத்தி இருநூறுலேருந்து அது வந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க எவ்வளோ லாங்கில் இருக்குது பார்த்துக்கிடுங்க. கிமு ரெண்டாயிரத்தி இருநூறுலேருந்து அந்த சரித்திரம் ஸ்டார்ட் ஆகுது. ஆக இந்த கானானிய வம்சத்தில் வர அடுத்த மக்கள் தான் பெலிஸ்தியர்கள். இந்த கானானியர்களுக்கு அப்புறம் பெலிஸ்தியர்கள் அதை என்ன செய்தார்கள், ஆண்டு கொண்டார்கள். சிம்சோனுடைய நாட்களிலே நீங்க பார்த்தீங்கன்னா சிம்சோன் அங்கே காசாவிலே கொண்டு செல்லப்பட்டார். கண்கள் பிடுங்கி, அவருடைய கண்கள் பிடுங்கி எடுக்கப்பட்டது. கடைசியில சிம்சோனை மொட்டையடித்தார்கள். மொட்டையடித்த பிறகு சிம்சோனுடைய மரணத்திலே அவர் அந்த பெலிஸ்தியர்கள் தங்கியிருந்த அந்த தூணை பிடித்து ஆட்டு ஆட்டுன்னு சொல்லி ஆட்டுனபடினால மூணாயிரம் பேர் அன்னைக்கே இறந்தாங்க. இது வந்து எப்ப நடந்துச்சுன்னா சிம்சோனுடைய காலம் கிமு ஆயிரத்தி இருநூறு. கிமு ஆயிரத்தி இருநூறுல சிம்சோன் அங்கே வாழ்ந்தார். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இப்படியாக கிபி அறுநூத்தி முப்பத்தி நான்குல காசா வந்து அரேபியருக்கு சொந்தமாகுது. கிபி அறுநூத்தி முப்பத்தி நாலுக்கு அப்புறம் தான் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு மதமே உருவாகுது. அந்த இஸ்லாம் என்கிற ஒரு மதம் உருவான பிறகு அவர்கள் எல்லா நாடுகளையும் பிடிக்க ஆரம்பித்தார்கள். அதுல ஒரு பகுதி கிபி அறுநூத்தி முப்பத்தி நாலுல அரேபியர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு அதை ஆண்டவர் கொடுத்தார். அதிலிருந்து அவர்கள் மசூதியை கட்டி அவர்களுக்காக அவர் அவர்கள் அதை சொந்தமாக்கி கொண்டார்கள். காசாவில் இன்னைக்கு வரலும் ஐநூறுக்கு மேலான மசூதிகள் இடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா நீங்க பார்த்துக்கிடுங்க. ஐநூறுக்கு மேலான மசூதிகளை அவர்கள் அங்கே கட்டி வைத்திருந்தார்கள். எல்லா மசூதிகளும் இடிக்கப்பட்டது. காசாவை குறித்து தற்போதைய தீர்க்க தரிசனம் என்ன என்று சொன்னால், நீங்க பாத்தீங்கன்னா ஆமோஸ் தீர்க்க தரிசனம் இருக்கிறது, சகரியா தீர்க்க தரிசனம் இருக்கிறது, எரேமியா தீர்க்க தரிசனம் இருக்கிறது. ஆமோஸ், சகரியா, எரேமியா இந்த மூன்று தீர்க்க தரிசனங்கள் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், காசா, எரேமியா தீர்க்க தரிசனம் சொல்கிறது காசா வந்து என்ன செய்யப்பட முடியும், மொட்டையடிக்கப்படும். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆமோஸ், சகரியா தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் காசாவிலே ராஜா அழிந்து போவான் என்று சொல்கிறது. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா காசாவை தீக்கொளுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இது வந்து கிமு ஐநூத்தி முப்பத்தி நாலுல சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் தான் இன்னைக்கு நீங்க பாக்குறது. சோ பைபிள்ல ஏதாவது சொல்லியிருக்குன்னா நிச்சயமா நடக்கும். இன்னும் நீங்க பைபிள்ல நீங்க பாத்தீங்கன்னா காசாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, லெபனானை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, சீரியாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, ஈரானை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஏமன், இந்த ஹவுதீஸை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லா இன்னைக்கு அவங்களும் ஒரு பெரிய ஒரு அதாவது எப்படியாவது ஜெருசலேமை பிடிக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் பெரிய ஒரு போராளிகளாக அவர்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா காசா மொட்டையடிக்கப்படும், காசாவில் தீக்கொளுத்துவேன் என்கிற அந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம நாட்களில் இன்னைக்கு அது சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இனிமே காசாவை கட்டி எழுப்பணும்னு சொன்னா ஐம்பது ஆண்டுகளாகும். ஆனா அந்த ஐம்பது வருஷத்துக்குள்ளாடியும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருவார். காசா மொட்டையடிக்கப்படும் என்பதும் தீக்கொளுத்தப்படும் என்பதும் ராஜாவே ராஜாவே இல்லாமல் போவான் என்கிற அந்த தீர்க்க தரிசனம் நம்முடைய நாட்கள்ல சரியாக நிறைவேறி இருக்கிறது என்று சொன்னால் பைபிள் எந்த அளவு பவர் என்பதை நிச்சயமாகவே நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த காசாவை தொடர்ந்து இனி அடுத்த ந- நகரங்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேல் யுத்தத்துக்கு யுத்தத்துக்காக தயாராகி கொண்டிருக்கிறது. லெபனான் இது அடுத்த அடுத்த இலக்காக இருக்கிறது. ஆஹ் அதுக்கப்புறம் ஏமன் அடுத்த இலக்காக இருக்கிறது. இன்னும் ஈரான், அமெரிக்காவினுடைய எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஈரானை தாக்க வேணும்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கிறாரு பெஞ்சமின் நெத்தன்யாகு அஹ், வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இது இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகைக்கு அடையாளமாக இருக்கிறது. புறஜாதிகளுடைய காலத்தினுடைய நிறைவு பகுதியாக இருக்கிறது. பாவ மன்னிப்பு காலத்தினுடைய நிறைவாக இருக்கிறது. ஆகையினால சிந்தித்துக் கொள்ளுங்கள். பைபிளை கையில் எடுக்க முடியுமான்னு பாருங்க. பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியுமான்னு பாருங்க. கர்த்தருடைய பிள்ளையா வாழ முடியுமான்னு பாருங்க. அப்படி வாழ்ந்தீங்கன்னா நிச்சயமாகவே அஹ், உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு, பரலோக ராஜ்யம் உண்டு. God bless you all. Thank you all. Be blessed.